பாஸ்கரீம் பில்வநிலயாம் வராரோஹாம் யசஸ்வினீம் வசுந்தராம் உதாராங்காம் ஹரிணீம் ஹேம மாலினீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 79வது திருநாமம் வராரோகா என்பது. ஆழ்வார்களுக்கு ஞானத்தில் தன் பேச்சு, பிரேமத்தில் பெண் பேச்சு என்று சொல்வார்கள். ஆழ்வார்கள் ஞானத்தின் உச்ச நிலையில் பகவானை அனுபவித்து பாடும்போது தாமான தன்மையிலே பாடுவார்கள். ஆனா அவர்களுக்கு பகவானிடத்திலே காதல், பிரேமை அது அதிகரிக்கும் போது அவர்களுக்கு பெண் தன்மை என்பது தானே வந்து சேர்ந்து விடும். இந்த ஒரு விஷயம் மட்டும் நம்முடைய ஆச்சாரியர்கள் ரொம்ப ரசித்து அனுபவித்து ஆராய்ந்து தெரிவிக்கிறார்கள். என்னன்னா, நாம பொதுவா நாயகி பாவம்னா என்ன சொல்லிடுறோம்னா, ஒரு ஆழ்வார் தன்னை பெண்ணாக கருதி கொண்டு பெண்ணாக பாவித்து கொண்டு பாடுறார். ஆச்சாரியர்கள் அப்படி சொல்லல. ஏன்னா பாவித்து பாடுறதுன்னா தான் ஆண்கிற உணர்வு இருக்கும். பெண்ணை போல தன்னை கருதி கொண்டு சும்மா பாட்டு பாடுறது அப்படி இல்லை. ஆழ்வார்களுக்கு பிரேமத்தில் பெண் பேச்சுன்னா அவளுக்கு பெருமாளிடத்திலே காதல் என்பது வளர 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 அவன்தான் புருஷோத்தமன். மீதமுள்ள எல்லா ஜீவாத்மாக்களுமே அவனுக்கு மனைவியின் ஸ்தானத்துலதான் இருக்கிறோங்கிறத அவ எப்ப உணர்ந்து கொள்கிறார்களோ அந்த பெண் தன்மை என்பது இயற்கையாகவே ஆழ்வார்களுக்கு வந்து சேர்ந்து விடுகிறது என்பது ஆச்சாரியர்கள் நமக்கு காட்டிய விஷயம். அதுக்கப்புறம் அவளுக்கு ஆண் தன்மை இவருக்கு தான் இருந்ததான் தோன்றுமா. அதுக்கப்புறம் மீண்டும் ஞான நிலை வரும்போது ஆண் பாவத்திலே பாடுவார்கள். நடு நடுவுல அந்த பெண் பாவம் வரும். அது அவர்களாக பாவித்துக் கொள்வதில்லை, இயற்கையாக வருவது என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் திருமங்கை ஆழ்வாருடைய பெண் பாவம், அதை பரகால நாயகி என்று சொல்வார்கள். நம்மாழ்வாருடைய பெண் பாவத்தை பராங்குஷ நாயகி என்பார்கள். திருமங்கையாழ்வாருடைய பெண் பாவம் பரகால நாயகி. இந்த பரகால நாயகி என்ன பண்ணாலாம், திருவிடையந்தை ECR ரோட்ல திருவிடையந்தையில நித்திய கல்யாண பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். அந்த நித்திய கல்யாண பெருமாள் இடத்திலே அதீத காதல் கொண்டாளாம் அந்த பரகால நாயகி. நான் மணந்து கொண்டால் அந்த நித்திய கல்யாண பெருமாளைத்தான் மணப்பேன் என்று அவ உறுதி பூண்டு இருக்கிறாள். இந்த நிலையில் பரகால நாயகியின் தாய் தன் மகளுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கிறா.
ஏதோ வித்தியாசமா இருக்கு. அதாவது பட்டப்பகல் நேரம் கண்டு தூங்கறா, அந்தி பட்டவுடன் எண்ணி எண்ணி ஏங்கறா, கொட்டு முழக்கோடு தாலி கேட்கறா, சிட்டுக்குருவிகள் கொஞ்சுவதை பாக்கறா, வெள்ளித்தட்டில் சோறெடுத்து வைக்கிறா, சோற்றை விட்டு விட்டு தரையில் கை வைக்கிறா, துள்ளி வந்த பெண்ணை இப்போ தயங்கறா, ஒரு துணை பார்த்து மாப்பிள்ளைன்னு மயங்கறா. ஆனா இதெல்லாம் உலகியல் காதல் கிடையாது. உலகியலுக்கு அப்பாற்பட்டு இந்த ஜீவாத்மா பரமாத்மா மீது செலுத்தக்கூடிய காதல். ஏதோ லௌகிகமா நாம நினைச்சிடக்கூடாது, உடல் ரீதியாகவும் நினைக்க கூடாது. ஆனா அந்த தாய்க்கு விஷயம் புரியல. என்னடா இது, கல்யாண வயசுல பொண்ணு வச்சிருக்கோம், ஏதேதோ மாறுதல், இது என்ன இளமை கோளாறா என்னன்னு தெரியலையே அப்படின்னு பெண்ணை கூப்பிட்டு கேட்கறா. என்னம்மா இது, ஏதோ உன்னுடைய நடவடிக்கை எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, என்னாச்சுன்னு பரகால நாயகியின் தாய் கேட்டாளாம். ஓ, பரகால நாயகி சொன்னாலாம், அதுவா, இதை மறைக்க வேண்டிய தேவையில்லையே. யாரோ பரபுருஷன் மீது ஆசை கொண்டால் அதை மறைப்பார்கள், பரமபுருஷன் மீது கொண்ட ஆசையை ஏன் மறைக்க வேண்டும்? பகவானைத்தானே காதலிக்கிறா. சொன்னாலாம் பரகால நாயகி, இல்ல திருவிடையந்தை போனேன், நித்திய கல்யாண பெருமாளை சேவிச்சேன், அவ்வளவு அழகாக அந்த பூமி பிராட்டியை தன்னுடைய இடது தோளிலே சுமந்து கொண்டு திரு இடையந்தைன்னு அற்புதமா பெருமாள் சேவை சாதிக்கிறார். அவரை சேவிச்சேன். அவரை சேவிச்ச மாத்திரத்துல என் உள்ளத்தை அவர்கிட்ட பறி கொடுத்துட்டேன். மணந்தால் அவரைத்தான் மணப்பேன். ஆண்டாள் நாச்சியார் எப்படி மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லேன் கண்டாய்ன்னு சொல்லிட்டாளோ, மாதவனைத்தான் மணப்பேன், மானிடரை மணக்க மாட்டேன். அது போல பரகால நாயகி சொல்லிட்டா, நான் அந்த நித்திய கல்யாண பெருமாளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னா. அவ அம்மா பார்த்தாளாம், என்னம்மா இது இப்படி திடீர்னு வந்து குண்டை தூக்கி போடுற? ஏன்னா அந்த தாயின் பார்வையில பெருமாளை போய் நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதா? ஏன்னா ஒரு சராசரி தாய் என்ன நினைப்பா, ஏதோ பொண்ணை பெத்து வளர்த்தோமா, ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோமா, அதுலயும் பக்தி உள்ள தாய்னா சரிம்மா உன்னை போலவே பக்தி உள்ள ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து பெருமாளை சேவிங்கோ, அந்த அளவு வரைக்கும் ஒத்துப்பா. ஆனா எந்த தாயாவது ஓ பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணுமா, ஓகே போய் பண்ணிக்கோ நான் சொல்லுவா. அதனால அந்த தாய் பார்த்தாலாம், என்னமா அது திடுதிப்புன்னு இந்த மாதிரி சொல்றியே, அது தாயினுடைய கண்ணோட்டம். அதுக்காக பெருமாளை காதலிக்கிறது தப்பு இல்லை, நாம அவரை தான் காதலிக்கணும், அது வேற கோணம். இப்போ அந்த தாய் சொன்னாலாம், என்ன மாதிரி இந்த மாதிரி சொல்ற, ஏதாவது சொல்லி கொஞ்சம் பெண்ணோட மனசை மாத்தலாமான்னு பார்த்து அவ சொன்னாலாம், அந்த பெருமாளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுத்து, கல்யாணமான நபரை போய் நீயும் திரும்ப காதலிக்கிறேன்னு சொல்றியே, அவருக்கு கல்யாணமானதுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? அவருடைய திருமார்பை நன்றாக கவனித்துப்பார், அங்கே மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கிறாள். அப்கோர்ஸ் திருவிடையந்தைன்னு பூமி பிராட்டியையும் தன்னுடைய இடது தோள்ல சுமந்திருக்கிறார். அதற்கு முன்னாடி ஸ்ரீதேவி தாயார்னு ஒத்தி எப்போதுமே திருமார்புல வீற்றிருக்கிறாளே, அப்போ அவர் திருமார்புல ஏற்கனவே மகாலட்சுமி இருக்கா. அப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது? திருவிடையந்தை நித்திய கல்யாண பெருமாள் திருமணம் ஆனவர். திருமார்பிலேயே தன்னுடைய மனைவியாகிய திருவை எழுந்தருளை பண்ணி கொண்டு திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடு திகழ்கின்ற திருமாலா இருக்கார். நீ திரும்ப போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அந்த மனைவி முதல்ல சம்மதிப்பாளாமா? பெருமாள் உனக்கு ரெஸ்பாண்ட் பண்றார் பண்ணல இதெல்லாம் அப்புறம், அவருக்கு மகாலட்சுமின்னு ஒரு மனைவி இருக்கா, நீ பாட்டுக்கு போறேன் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறியே, இதெல்லாம் சாத்தியமான்னா? பரகால நாய்க்கு சிரிச்சுட்டாளாம். சிரிச்சுட்டு சொன்னாலாம், நான் அந்த பெருமாளை கல்யாணம் பண்ணிக்க முடியலையே, சீக்கிரம் கல்யாணம் ஆகணுமே நான் வேதனைப்பட்டு இருக்கேன்.
இந்த வேதனையிலையும் நல்ல ஒரு நகைச்சுவை காட்சியை சொல்லி என்னை சிரிக்க வச்சதுக்கு நன்றினாலாம் பரகால நாயகி. என்னம்மா சொல்ற, ஒன்னும் புரியலையேன்னா அந்த தாய். அந்த தாயை பார்த்து பரகால நாயகி சொன்னாலாம், ஆமாம்மா நீ என்ன சொல்லிட்ட, அந்த திருமார்புல மகாலட்சுமி தாயார் இருக்கா, அந்த மகாலட்சுமி இருக்கிறதுனால உன்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, காதலை கைவிட்டுடுங்கிற. உனக்கு விஷயமே புரியல. அந்த மகாலட்சுமி இருக்கிற தைரியத்துலதான் நானே பெருமாள் மீது காதல் கொண்டேன். அந்த மகாலட்சுமி இல்லைன்னா தான் என் காதலை டிராப் பண்ணியிருப்பேன்னா. அற்புதமான பாசுரம் திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியில பரகால நாயகி தாயை பார்த்து சொல்றாளாம், திவழும் வெண்மதி போலும் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின்னாகத்து இருப்பதும் கண்டும் ஆகிலும் ஆசை விடாளால் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின் தாழ்நயந்திருந்த இவளை உன் மனத்தால் என்னிணைந்திருந்தாய் இடவந்தை எந்தை விரானேன்னு மேற்கொண்ட அந்த தாயின் புலம்பலாகவும் அந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. என்னன்னா தாய் சொன்னாலாம், திவழும் வெண்மதி போலும் திருமுகத்து அறிவை, அப்படியே அழகான சந்திரன் போல் முகம் படைத்த மகாலட்சுமி தாயார் அந்த பிராட்டி செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும், திருப்பாற்கடல்ல அமுதில் வரும் பெண்ணமுதாக தோன்றிய பிராட்டி நீ நாகத்து இருப்பதும் கண்டும், அவ பாரு பெருமாள் திருமார்பில் இருக்கா, நீ ஆசையை விட்டுடுனாலாம். ஆனா திருமங்கை ஆழ்வார் பரகால நாயகி சொன்னாலாம், ஆகிலும் ஆசை விடாளால், நான் ஏன் ஆசையை விடணும், அந்த தாயார் திருமார்பில் இருப்பதை கொண்டுதான் நான் காதலே கொண்டேன்னாலாம். அது எப்படின்னு கேட்டா அம்மா, அதுக்கு பரகால நாயகி சொன்னாலாம், ஆமா இந்த தாயார் இல்லைன்னா நான் டைரக்டா பெருமாள்கிட்ட போனேன்னா அவர் எத்தையாவது பேசி என் பாப்ப கணக்கை பார்த்து என்னை ரிஜெக்ட் பண்ணி அனுப்பி வச்சிருவார். ஆனா எப்ப திருமார்புல தாயார் இருக்காளோ எனக்காக அவள் பேசுவாள். உலகியல் காதலை பொறுத்தவரை எந்த ஒரு மனைவியும் தன் கணவன் பக்கத்துல இன்னொரு பெண்ணை நெருங்க விட மாட்டாள். ஆனா இது உலகியல் கிடையாதே, இது வைதிக காமம், ஜீவாத்மா பரமாத்மா மீது செலுத்தக்கூடிய காதல். இந்த காதலை பொறுத்தவரை பெருமாளுடைய தேவியான மகாலட்சுமி தான் ஒவ்வொரு ஜீவாத்மாவையும் பார்த்து பார்த்து ஒத்தொத்தரையும் பெருமாளோடு சேர்த்து வைத்து அவன்கிட்ட 1000 தோஷங்கள் இருந்து பெருமாள் அவனை ரிஜெக்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த தோஷங்களையும் குணமா எடுத்துக்கோன்னு பெருமாள்கிட்ட சொல்லி நமக்காக அவ்வளவு தூரம் பரிந்து பேசி அவர் நமக்கு அனுகிரகம் பண்ணும்படி செய்பவள் தாயார். அதனால பரகால நாயகி சொன்னாலாம், அம்மா அவர் திருமார்புல மகாலட்சுமி இருக்காங்கிறத காரணம் காட்டி காதலை கைவிடுங்கிற அந்த மகாலட்சுமி இருக்கும் தைரியத்தில் தான் நானே காதல் கொண்டேன், அந்த ஒரே காரணத்தால் தான் அந்த பெருமாள் எனக்கு கிடைப்பார்னு நம்புகிறேன்னாலாம். இதை கேட்டுட்டு அந்த தாய் பெருமாளை பார்த்து சொல்றாளாம், அப்பா இந்த மாதிரி உன் மீது காதல் கொண்டிருக்கிறாளே, குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின் தாழ் நயந்திருந்த இவளை உன் மனத்தால் எண்ணிணைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே என்று அந்த தாய் சொல்வதாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த காட்சி என்னன்னா, பின்னாடி திருமங்கையாழ்வாரை பெருமாள் ஏற்றுக்கொள்கிறார், அதெல்லாம் பின்னாடி வர சம்பவம். ஆனா இதுல சுவையான விஷயம் என்னன்னா, பெருமாளுக்கு கல்யாணம் ஆயிடுத்து, திருமார்புல தாயார் இருக்கா, அவர் மீது நீயும் காதல் கொள்ளாதேன்னு அம்மா சொன்னா.
பரகால நாயகியின் பதில், பெருமாளுக்கு கல்யாணம் ஆயிடுத்து, திருமார்புல தாயார் இருக்கா, அந்த தைரியத்துலதான் நானே காதல் கொண்டேன். ஏன்னா பெருமாளே ரிஜெக்ட் பண்ணாலும் தாயார் ரிஜெக்ட் பண்ணாம நம்மை அவனோடு சேர்த்து வைத்து விடுவாள். இதே கருத்தை அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி அவருடைய வசுமதி சதகம் என்ற காவியத்திலையும் அழகா பாடியிருக்கார். ஒப்பிலியப்பனும் பூமி தேவி தாயாரும் ஊஞ்சல் உற்சவம் கண்டருள்கிறார்கள். ஒப்பிலியப்பன் கோவில் திருவிண்ணகர் திவ்ய தேசத்துல பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஊஞ்சல் உற்சவம். அந்த ஊஞ்சல் உற்சவத்தை சேவிக்கும் போது என் மனசும் பெருமாள் மீது காதல் கொண்டு ஊஞ்சலாடுகிறது. ஆனா அந்த பெருமாள் என்னை ஏத்துப்பாரா? நாயிகா பாவத்துல வில்லூர் சுவாமி பாடுறார், நான் பெண் தன்மையை அடைந்து ஒப்பிலியப்பனை காதலிக்கிறேன், பெருமாள் என்னை ஏத்துப்பாரான்னு சந்தேகம் வந்தது. சந்தேகம் வரும்போதெல்லாம் பக்கத்துல இருக்க பூமாதேவி தாயாரை பார்ப்பேன், அந்த தாயார் எப்படியும் என் காதலை நிறைவேற்றி வைத்து விடுவாள் நம்பிக்கை வருகிறதுன்னு ஸ்லோகம் பண்ணியிருக்கார். ஆந்தோலிகாந்தரவனி ரமணம் யுவானம் ஆசாத்திய சாது திஷணா சமயஞ்ச சாயம் திருஷ்ட்வா ரதிம் கலயித்தும் கிருத கௌதுகேயம் தத்ர க்ஷமேதி பவதீம் அவலோக்கிய திருத்யா. பிராட்டியை பார்த்ததும் உறுதி வந்தது, இந்த நாயகியை இந்த தாயார் பெருமாளோடு சேர்த்து வச்சிருவான்னு. இப்படி நம்மை பெருமாளோடு சேர்த்து வைத்து அவள் எப்படி பெருமாளுக்கு தேவியா திருமார்பை அலங்கரிக்கிறாளோ அது போல ஒவ்வொரு ஜீவாத்மாவுமே அவர் திருமார்புல போய் உட்காரும்படி தயார் பண்றா. அதனாலதான் பெருமாள் திருமார்புல கௌஸ்துபமணின்னு ஒரு மணி அணிந்திருப்பார். அதை ஜீவாத்மாவுக்கு பிரதிநிதி என்று சாஸ்திரங்களிலே சொல்வார்கள். பிராட்டியும் திருமார்புல இருக்கா, கௌஸ்துபம்னு ஜீவாத்மாவின் பிரதிநிதியும் திருமார்புல இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, தான் இருக்கும் அந்த இடத்தை, உயர்ந்த இடத்தை ஒவ்வொரு அடியாருக்கும் பெற்று தருபவள் மகாலட்சுமி. அதனாலதான் வராரோகா என்று அழைக்கப்படுகிறாள். 79வது திருநாமம். வர அப்படின்னா உயர்ந்த இடம்னு அர்த்தம். அதாவது பெருமாளுடைய திருமார்புங்கிற உயர்ந்த ஸ்தானம். ஆரோகா என்றால் ஆரோகணம், ஏற்றி அமர்த்துபவள்னு அர்த்தம். வராரோகா என்றால் பெருமாளுடைய திருமார்பு என்னும் உயர்ந்த ஸ்தானத்தில் நம்மை ஏற்றி அமர்த்துபவள்னு அர்த்தம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். வரஸ்துங்கமூச்சே ததாரோகணம் பதம் புரோக்தம் எதீயம் பதம் து வரம் லோகவர்ணியம் ஸ்திரியாம் தேன தேவி வராரோகநாம்னா குறியாதி விபாதி என்று பெருமாளுடைய திருமார்புங்கிற உயர்ந்த ஸ்தானம்தான் வரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆரோரக என்றால் அதிலே ஆரோகணம் பண்ணி ஏறி அமர்வது அல்லது அமர்த்துவது. வராரோகா என்றால் தானும் அங்க அமர்ந்திருக்கா, நம்ம ஒத்தத்திரையும் பெருமாள் திருமார்பு என்னும் உயர்ந்த ஸ்தானத்திலே ஏற்றி அமர்த்துகிறாள். அதனால வராரோகா என்று அழைக்கப்படுகிறாள். பரகால நாயகியை ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமார்புல தாயார் இருக்காளோ இல்லையோ, காதலை கைவிடவே மாட்டேன், உறுதியோட இருக்கேன், எப்படியும் ஏத்தி உட்கார வச்சிருவா. வில்லூர் சுவாமி பெண் பாவத்துக்கு மாறுறார், பெண் தன்மை தானே வருது. அப்போ பூமி தேவியை சேவிக்கிறார். இந்த பூமி தேவி தாயார் எப்படியும் ஒப்பிலியப்பன் திருமார்புல என்னை ஏத்தி உட்கார வச்சிருவா அப்படின்னு அந்த வில்லூர் சுவாமிக்கு உறுதி வருகிறது. ஆகையினால நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருவிடையந்தை நித்திய கல்யாண பெருமாள் திருமார்பில் எழுந்தருளியிருக்கும் திருமங்கையாழ்வாருடைய மங்களாசாசனம் பெற்ற தாயார் திவழும் வெண்மதி போலும் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளை தியானித்துக் கொண்டு இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து வராரோகாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நாமும் அடுத்தடுத்து வாழ்க்கையில உயர்ந்த நிலைகள் என்னென்ன உண்டோ அனைத்தையும் அடையும்படி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.